சேலம் அம்மாப்பேட்டை பகுதியில் கேப்டன் விஜயகாந்த் அவர்களின் இரண்டாவது ஆண்டு குரு பூஜையை முன்னிட்டு மாநகர் மாவட்டம் சார்பில் 500 பேருக்கு முட்டை பிரியாணி அன்னதானம் வழங்கப்பட்டது. தேசிய முற்போக்கு திராவிட கழகத்தின் நிறுவன தலைவரும் முன்னாள் சட்டமன்ற எதிர்க்கட்சித் தலைவருமான மறைந்த கேப்டன் விஜயகாந்த் அவர்களின் இரண்டாவது ஆண்டு நினைவு தினம் நாடு முழுவதும் குரு பூஜை தினமாக அனுஷ்டிக்கப்பட்டு வருகிறது. கேப்டன் விஜயகாந்த் அவர்களின் இரண்டாவது நினைவு தினத்தை முன்னிட்டு தமிழகம் முழுவதும் தேமுதிக நிர்வாகிகள், தொண்டர்கள் கேப்டன் இரண்டாம் ஆண்டு குரு பூஜையை முன்னிட்டு ஏழை எளிய மக்களுக்கு அன்னதானம் வழங்கி வருகின்றனர். அதன் ஒரு பகுதியாக சேலம் மாநகர் மாவட்ட செயலாளர் ராதாகிருஷ்ணன் அறிவுறுத்தலின்படி சேலம் அம்மாப்பேட்டை ஆர்ச் பகுதியில் கேப்டன் விஜயகாந்த் அவர்களின் குரு பூஜை தினம் இன்று அனுஷ்டிக்கப்பட்டது. சேலம் மாநகர் மாவட்ட துணைச் செயலாளர் சீனிவாசன் தலைமை தாங்கினார். அம்மாப்பேட்டை பகுதி செயலாளர் செல்வகுமார் முன்னிலை வகித்தார். மாநகர் மாவட்ட செயலாளர் ராதாகிருஷ்ணன் சிறப்பு அழைப்பாளராக கலந்து கொண்டு அலங்கரிக்கப்பட்ட கேப்டன் திருவுருவப் படத்திற்கு மலர் தூவி மரியாதை செலுத்தினார். அந்த பகுதியில் உள்ள 500 பேருக்கு முட்டையுடன் பிரியாணி, தண்ணீர் பாட்டில் உள்ளிட்டவை வழங்கப்பட்டது. இந்த நிகழ்ச்சியில் மாநகர் மாவட்ட அவைத்தலைவர் செல்வராஜ், மாநகர் மாவட்ட செயற்குழு உறுப்பினர் ஆசைத்தம்பி, பொதுக்குழு உறுப்பினர் நாராயணன், தொகுதி பொறுப்பாளர்கள் தக்காளி ஆறுமுகம், பன்னீர்செல்வம், அம்மாப்பேட்டை அவைத்தலைவர் ஜம்புலிங்கம், பிரதிநிதி கிருஷ்ணன், பார்த்தசாரதி, 10வது வார்டு செயலாளர் உமாநாத், 11வது வார்டு பாலாஜி, 9வது வார்டு செயலாளர் ராஜன், 34வது வார்டு செயலாளர் ஏழுமலை, 35வது வார்டு செயலாளர் ராஜசேகர், 39வது வார்டு செயலாளர் ரமேஷ், 38வது வார்டு செயலாளர் ஞானவேல், செவ்வாய்ப்பேட்டை பகுதி இன்பா உள்ளிட்ட நிர்வாகிகள், தொண்டர்கள் என ஏராளமானோர் கலந்து கொண்டனர்.